iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது iVins தமிழின் இன்றைய செய்தி பார்வை. வாசிப்பவர் சமர்கனி. தங்க நகைகள் மக்களிடம் கையளிப்பு. இறுதி யுத்தத்தின் போது பொதுமக்களிடம் இருந்து இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பவை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இவற்றுக்கான அடையாளம் மற்றும் உரிமை சான்று கிடைத்தவுடன் பொருட்கள் உரியவர்களிடம் கொடுக்கப்படும் என இராணுவம் தெரிவித்துள்ளனர். தேர்தல் பிரசார நடவடிக்கைகள் நிறுத்தம். இன்று நள்ளிரவுடன் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களின் பிரசார நடவடிக்கைகள் யாவும் நிறுத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நடைபெறும் பிரசார காணொளிகள் மற்றும் விவரங்களை நாளை தொலைக்காட்சிகளில் அல்லது வானொலிகளில் ஒரு தடவை மட்டுமே பிரசாரம் செய்ய முடியும் என கூறப்பட்டுள்ளது. அத்துடன் நாளை வெளியாகும் பத்திரிகைகளிலும் பிரசுரிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் கைது. எதிர்வரும் ஆறாம் திகதி இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் தேர்தல் விதிமுறைகளை மீறிய நாற்பத்தி மூன்று வேட்பாளர்களும் நூற்றி தொன்னூறு ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்று காலை ஆறு மணி முதல் இன்று காலை ஆறு மணி வரை தேர்தல் விதிமீறல்கள் உள்ளிட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் மேலும் ஐந்து வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் இதுவரை ஐநூற்றி இருபத்தி நான்கு முறைப்பாடுகள் போலீசாருக்கு கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நான் தான் போப் வைரலாகும் ட்ரம்பின் புகைப்படம். போப் பிரான்சிஸின் மறைவின் பின்னர் சில நாட்களுக்கு முன் கத்தோலிக்க திருச்சபையை யார் வழிநடத்த வேண்டும் என்பது குறித்த கேள்விக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், நான் போப்பாக இருக்க விரும்புகிறேன், அதுதான் எனது முதல் தெரிவாக இருக்கும் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட போப் பிரான்சிஸ் போன்ற படத்தை அவர் பகிர்ந்துள்ள நிலையில் குறித்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நன்றி. இத்துடன் iVins Tamil செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் ஒரு செய்தி பகிர்வில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சமர்க்கனி.